முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொலி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, என்னென்ன கிழமைகளில் பிறந்தவர்கள் என்ன தானியத்தை தானம் செய்தால் அவர்கள் வாழ்க்கையில் நன்மை பயக்கும் என்ற தகவல்களை தெரிந்து கொள்வோம். அன்பு நிறைந்த அடியார்களே, ஞாயிற்றுக்கிழமையில் பிறந்த அடியார்கள் ஞாயிற்றுக்கிழமை தோறும் கோதுமை தானம் செய்து வரலாம் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக திங்கள் கிழமையில் பிறந்த அடியார்கள் திங்கள் கிழமை தோறும் அரிசி தானம் செய்து வரலாம் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக செவ்வாய்க்கிழமையில் பிறந்த அடியார்கள் செவ்வாய்க்கிழமை தோறும் துவரம் பருப்பு தானம் செய்து வரலாம் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக புதன்கிழமையில் பிறந்த அடியார்கள் புதன்கிழமை தோறும் பச்சை பயிர் தானம் செய்து வரலாம் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக வியாழக்கிழமையில் பிறந்த அடியார்கள் வியாழக்கிழமை தோறும் கடலை தானம் செய்து வரலாம் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக வெள்ளிக்கிழமையில் பிறந்த அடியார்கள் வெள்ளிக்கிழமை தோறும் மொச்சை தானம் செய்து வரலாம் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக சனிக்கிழமையில் பிறந்த அடியார்கள் சனிக்கிழமை தோறும் எள் தானம் செய்து வரலாம் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அன்பு நிறைந்த அடியார்களே, என்னென்ன கிழமையில் பிறந்த அடியார்கள் என்ன தானியத்தை தானம் செய்யலாம் என்ற தகவல்களை இன்று தெரிந்து கொண்டோம். மேலும் ஒரு இனிய பதிவுகள் உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடியனுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமா பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham 92 channel ஒன்றும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டிங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வந்து சேரும். மேலும் நமது Tamil vedham 92 சேனல்ல நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒருமுறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவையான தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம் சகலமும் முனீஸ்வரம். நமசிவாய.